அழகனும் அருணகிரியும் இந்த தலைப்பில் மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது விழுதாது எனவே என்று நாகைவாழ் பெருமாளை பற்றிய ஒரு பாடல். எப்பொழுதும் போல் அதை வரி வடிவில் கண்டு களிக்கலாம். அதன் பிறகு வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் நாம் கேட்டு மகிழலாம். அதற்கு பிறகு உரை. இதோ வரி வடிவம். விழுதாது எனவே கருதாது உடலை வினை சேர்வதுவே புரிதாக விருதாவினிலே உலகாயதமே விடவே மடவார் மயலாலே அழுது ஆ கெடவே அவமாகிட நாள் அடைவே கழியாது உனை ஓதி அலர்த்தாள் அடியேன் உறவாய் மறுவ ஓர் அழியாவரமே தருவாயே தொழுதார் வினை வேறு அடியோடு அறவே துகள் தீர் பரமே தரு தேவா சுர பூபதியே கருணாலயனே சுகிர்த்த அடியார் பெருவாழ்வே எழுதாமறை மாமுடிவே வடிவேல் இறைவா என ஆள் உடையோனே இறைவா எது தா அது தாதனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் எப்பொழுதும் போல் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது இதே பாடலை வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் கேட்டு மகிழலாம்.
விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக. விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக. விருதாவினிலே உலகாயத மேலிடவே மடவார் மயலாலே. விருதாவினிலே உலகாயத மேல் இடவே மடவார் மயலாலே. அழுதா கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனையோதி. அழுதா கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனையோதி அலர்த்தாளடியேன் உறவாய் மறுவோரழியாவரமே தருவாயே. தொழுதார் வினை வேரடியோடரவே புகழ் தீர் பரமே தருதேவா.
விழு தாது எனவே, அதாவது விழுகின்ற தாது அல்லது 7 தாது வகைகள் இருக்கிறது. ரசா, எலும்பு, இரத்தம், சுக்கிலம், தசை, தோல், மூளை ஆகிய 7 தாதுகளான ஆகிய இந்த உடம்பு. ஆனால் அப்படி நாம் கருதவில்லை. கருதாது உடலை என்ன கூறுகிறார்? எழுதாது உடலை, எழுதாது எனவே கருதாது உடலை. அப்படிப்பட்ட 7 தாதுக்கள் நிறைந்த அல்லது இந்த சுக்கிலம் நிறைந்த, சுக்கிலம் என்ற தாது உள்ள அப்படி கருதாது உடலை. அவ்வாறு நாம் உடலை கருதாமல் வினை சேர்வதுவே. நாம் என்ன செய்கிறோம்? வினையை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். பெரிய பெரிய காரியங்கள், தீவினைகள் செய்து என்ன செய்கிறோம்? இந்த வினைகள் யாவும் பெருகுவதற்கு ஏற்ற வகையான நிகழ்ச்சிகளிலேயே நாம் ஈடுபடுகிறோம். எப்படி அது? விழுதாது எனவே கருதாது உடலை வினை சேர்வதுவே புரிதாக. புரிதாக என்றால் என்ன? விருப்பப்படுகிறோம். வினையை சேர்த்துக் கொள்வதிலேயே நாம் விருப்பப்படுகிறோம். விருதாவினிலே, அதனால் என்ன ஆகிறது? வீணாக. விருதா என்றால் என்ன? வீணாக. உலகாயுதம் மேலிடவே. உலகாயுதம், உலகத்தில் என்னென்ன நடக்கின்றதோ அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உலகத்தில் உள்ளவர்கள் சிலர் மோகத்தை நாடுகிறார்கள், சிலர் மோட்சத்தை நாடுகிறார்கள். அதனால் அதன் மேல் புத்தி மேலிட்டு என்ன ஆகின்றது? அழுது மடவார் மயலாலே, பிறகுதான் அழுகிறோம். அதனால் உலகாயதம் மேலிடவே. மேலிடவே என்றால் என்ன? புத்தி அதில் மேலிட்டதால், உலகாயுதத்தில் மேலிட்டதால் என்ன ஆகிறது? மடவார் மயலாலே. மடவார் என்றால் என்ன? மாதர்களின் மேல் ஏற்பட்ட அந்த மயக்கத்தினாலே, மயக்கத்தின் மூலமாக, மயக்கம் என்று கூறலாம், மோகம் என்று கூறலாம். அதனால் அழுது ஆ கெடவே, அழுது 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 ஐயோ நான் அவமே கெட்டுவிட்டேனே, வீணாக கெட்டுவிட்டேனே. ஆரம்பத்தில் அவனுக்கு அந்த புத்தி இல்லை. சிறிது காலத்திற்கு பிறகுதான் அவனுக்கு அப்படி தோன்றுகிறது. ஆஹா, இந்த மாதர்கள் வசம் நாம் சிக்கிக்கொண்டு நாம் இப்படி ஐயோ கெட்டுவிட்டோமே, அழுது ஆ கெடவே என்று கூறுகிறார். அழுதினால் என்ன பயன்? பிறகு திருந்த வேண்டும் அல்லவா? திருந்த வேண்டும், திருந்துகிறான் இவன் என்று கூறுகிறார். அழுது ஆ கெடவே என்றால் அழுது ஐயோ கெட்டு போயும் அவமாகிட.
அவமாகிட என்றால் என்ன? வீணாக நான் அடைவே கழியாது, என்னுடைய வாழ்வு அப்படியே கழிந்து முடிந்து போய்விடுமா? இப்படி மாதர் வசம் அப்படி சென்று கடைசியில் என்னுடைய கடைசி காலம் வந்து நான் அழிந்து பட வேண்டுமா முருகா, நீ தான் சொல்ல வேண்டும் என்று முருகனிடம் முறையிடுகிறார். அவமாகிட, அவமாகிட என்றால் வீணாக, நான் அடைவே கழியாது, எனக்கு எவ்வளவு வாழ்நாள் இருக்கிறதோ அந்த வாழ்நாள் கழிந்து போகாமல் என்ன செய்ய வேண்டும்? உனை ஓதி உனை புகழ்ந்து துதித்து நான் ஓத வேண்டும். ஓத வேண்டும் என்றால் என்னை எப்பொழுது பார்த்தால் முருகா, சரவணா, கருணாகரா, சேந்தனே, கந்தனே என்று எவ்வளவு பெயர்கள் இருக்கிறது, எவ்வளவு நாமங்கள் இருக்கிறது. அதனால் உன்னை ஓதி என்ன செய்ய வேண்டும்? அலர்த்தாள் அடியேன் உறவாய். அலர்த்தாள், அலர் என்றால் என்ன? மலர்கின்ற பூ போன்ற, அப்பொழுதுதான் மலர்ந்துள்ள பூ போன்ற உன்னுடைய தாளை நான் அடியேனுக்கு உற்ற துணியாக நான் பற்றி கொள்ள வேண்டும். அதை பற்றி கொண்டு விட்டால் எனக்கு எந்த வினையும் வந்து சேராது முருகா. அதனால் அதை நான் பற்றி கோடாக நான் நினைத்து அதை பற்றி கொள்ள வேண்டும். அதற்கே நீ என்ன செய்ய வேண்டும்? நீ கூட்டி வைக்க வேண்டும். மறு என்று ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார் அதில். அலர்த்தாள் அடியேன் உறவாய் மறு ஓர் அழியா வரமே தருவாயே. நீதானே வரம் தர வேண்டும். நான் என்ன அதிபத்தியா? நீ உலகுக்கே அதிபதி, மக்களுக்கு அதிபதி, உயிரை காக்கும் அதிபதி. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய அந்த மலர்த்தாளை நான் பற்றி கொள்ளுமாறு நீ மனது வைத்தால் நான் பற்றி கொள்ள முடியும் முருகா. மறு என்று கூறுகிறார். மறு என்றால் நீ கூட்டி வை, அதை என்னிடம் சேர்த்து வை. நான் உன்னிடம் வர முடியாது, ஆனால் நீ என்னிடம் வந்து உன் தாளை தரலாம் அல்லவா? அதனால் உன் தாளை தந்து என்னிடம் சேர்த்து வை, ஓர் அழியா வரமே தருவாய். அழியா வரம் என்று கூறுகிறார். ஏனென்றால் நாம் எல்லாம் அழிந்து போகக்கூடியவர்கள், நாம் எல்லாம் நிஜம் இல்லை. அதனால் ஒப்பற்றதும் அழியாததுமான அந்த வரத்தை எனக்கு தந்தருள்வாயாக. தொழுதார் வினை, யார் யார் உன்னை தொழுகிறார்களோ அவர்களுடைய வினைகளை எல்லாம் வேர் அடியோடறவே. வாழை மரம் இருக்கிறது, வாழை மரத்தை நாம் அறுத்து விட்டால் அது மறுபடியும் அது தோன்றும். ஆனால் வேரோடு கல்லி எடுத்து விட்டால் அது மறுபடியும் தோன்றாது. எந்த மரமாக இருந்தாலும் சரி மறுபடியும் தோன்றாது. அப்படியே என்னுடைய வினைகள் இருக்கிறதே, வினைகள் மரம் போல் வளர்ந்து காடாக இருக்கிறது. அதனால் எனக்கு பாவங்களே சேர்கின்றன. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? வேரோடு அடியோடு அறவே, வேரடியோடு வேரோடு நீ களைந்து விட வேண்டும். துகள் தீர் பரமே தரு தேவா. அப்பொழுது என்ன செய்வேன்?
ஒரு பதவி கிடைத்துவிடும். எப்படிப்பட்ட பதவி? குற்றமில்லாத துகள் தீர் என்று கூறுகிறார். துகள் என்றால் என்ன? அந்த குற்றம். அந்த குற்றம் இல்லை, துகள் என்றால் தூள் அல்லவா, தூசி. அப்படி குற்றமில்லாத அந்த பதவியை தருகின்ற தேவனே இப்பொழுது முருகனை விழிக்கிறார், அழகாக பெருமைப்படுத்துகிறார். சுரர் பூபதியே, சுரர் என்றால் என்ன? தேவர்கள். தேவர்களுக்கெல்லாம் சுரர் பூ, சுரர், அந்த சுரர்கள் இருக்கும் இடம் இருக்கிறதே அந்த தலத்திற்கு பத்தியே தலைவனே, அதாவது தேவர்களுக்கு தலைவனே. கருணாலயனே, ஆலயனே, அதாவது இருப்பிடம், கருணையே இருப்பிடமாக இருக்கிறவனே. சுகிர்த்தா, அவன் புண்ணியன், அவன் எப்பொழுதுமே புண்ணியன்தான், என்ன பாவம் செய்கிறான்? அனகா அபயா அமராபதி காவலா என்று கூறுவார் கந்தர் அனுபூதியில். அப்படி சுகிர்த்தா என்றால் புண்ணியனே. அடியார் பெருவாழ்வே, அடியார்களுடைய பெருவாழ்வுக்கு உகந்தவனே, பெருவாழ்வு தருவதற்கு அவன் அமைந்து இருக்கிறான். எழுதாமறை, எழுதாமறை என்றால் என்ன? எழுதா கிழவி என்று கூறுவார்கள், வேதத்தை கூறுவார்கள். அந்த எழுதாமறையின் மாமுடிவே, அதில் கடைசியாக இருக்கிறதே, அந்தம் இறுதியாக இருக்கிறதே, அப்படியாக நீ இருக்கிறார், அதாவது வேதாந்தமாக இருக்கிறார். எழுதாமறையின் மாமுடிவே என்று அழகாக வர்ணிக்கிறார் இறைவனே, முருகனே வர்ணிக்கிறார். முருகா, நீ உபனிஷதமாகி ஆகிற்றே, வேதமே நீதான், வேதத்தின் அடி நடு முடி யாவுமே நீதான் என்று கூறுவார் ஒரு பாடலில். இந்த பாடலில் எழுதாமறை மாமுடிவே என்று கூறுகிறார். அந்த அந்த வேதத்தின் முடிவாக விளங்குபவனே. வடிவேல் இறைவா, எப்பொழுதுமே வடிவேலை, வடி என்றால் என்ன? அழகான வேலை தரித்து கொண்டிருப்பவன். அப்படிப்பட்ட கூரிய வேலை ஏந்திய இறைவனே, நீ என்ன செய்கிறாய்? என்னை ஆளுடையோனே, என்னை ஆண்டு கொண்டவன். அதுவும் அருணகிரிநாதரை எப்படி ஆண்டு கொண்டார்? சும்மா இரு சொல்லறை என்று கூறினார். பிறகு முத்த திரு பத்தி திரு நகை என்று அவர் ஒரு பாடலை எடுத்து கொடுத்தார். பிறகு வந்தது நிறைய பாடல்கள். அதனால் தான் இப்பொழுது இந்த மக்கள் தொலைக்காட்சியில் அந்த பாடல்களை எல்லாம் நீங்களும் கேட்டு ரசிக்க முடிகிறது. அப்படி அருணகிரிநாதருக்கு அருள் கொடுத்தார். எப்படி? என்னை ஆளுடையோனே என்று கூறுகிறார். நாமும் அப்படி கூற வேண்டும் என்று, என்னை ஆள் முருகா என்று நாம் கூற வேண்டும். இறைவா எது தா அது தா. இறைவா, நான் உன்னிடம் நிறைய கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் நான் கேட்டு என்ன பிரயோஜனம்? அதனால் உனக்கு எனக்கு தகுந்தவாறு எது தர வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையே கொடு முருகா. இறைவா எது தா அது தா, உனக்கு எது தர வேண்டும் என்று நினைக்கிறியோ அதை கொடு. தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே, எப்படிப்பட்ட பெருமாளே அவர் அப்படி அழைக்கிறார். தனையே, தனக்கு நிகரில்லாமல் இருக்கிறதாம் அந்த நாகப்பட்டினம். அப்படி தனக்குத்தானே இணையான அந்த நாகப்பட்டினத்தில் வாழ்கின்ற பெருமாளே என்று கூறுகிறார். எழுதாமறை மாமுடிவாக விளங்கும் முருகன் என்று கூறுகிறார். அதாவது என்னை ஆண்டு கொண்டு விட்டாய், இருந்தாலும் நான் உன்னுடனேயே இருக்க வேண்டும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். மறையின் முடிவு என்று கூறுகிறார். மறையின் முடிவை நாம் என்ன கூறுவோம்? வேதாந்தம். வேத அந்தம், வேதம் அந்தம் என்றால் என்ன? முடிவு. அந்த வேத அந்தத்தின் முடிவு வேதாந்தம். வேதாந்தம் என்ன? வேதாந்தம் என்றால் உபனிஷதம். உபனிஷத்துக்குத்தான் இந்த வேதத்தின் முடிவு என்று கூறுவர். ஒவ்வொரு உபனிஷதம் ஆரம்பிக்கும் பொழுதும் முடியும் பொழுதும் மந்திரம் சொல்ல வேண்டும். அந்த மந்திரம் எந்த மந்திரம் சொல்ல வேண்டும்? சாந்தி மந்திரம் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு உபநிஷதம் ஆரம்பிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் இந்த சாந்தி மந்திரத்தை கூற வேண்டும். ஈஸ்வாசத்தில் தொடங்கி பிரம்மதாரண்யம் இருக்கிறது அல்லவா, அதோடு முடிய வேண்டும். 10 உபநிஷதங்கள் இருக்கிறது. யாவற்றுக்குமே ஒரே மந்திரம்தான் கூற வேண்டும். அது சாந்தி மந்திரம். இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? பூர்ணமான அந்த பிரம்மத்திலிருந்து பூர்ணமான உலகம் அமைகிறது, உலகம் வந்திருக்கிறது. அதாவது பூர்ணமான பிரம்மத்திலிருந்து பூர்ணமான உலகம் வந்திருக்கிறது. அப்படி இந்த பூர்ணமான அந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்திருக்கிறது அல்லவா, அந்த இது பூர்ணமான பிரம்மம் பிரபஞ்சம் வந்திருக்கிறது, அந்த பிரம்மத்திலிருந்து வந்திருக்கிறது அல்லவா. அப்படி என்றால் அந்த பிரம்மம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடுமா? அப்படி இல்லை. பிரம்மத்திலிருந்து பூர்ணமாக வந்த உலகமும் பிரம்மம், பிரம்மமாக பூர்ணமாக இருக்கிறது, பிரம்மமும் பூர்ணமாகவே இருக்கிறது. அதாவது அது கொடுத்து விட்டதுனால் இதற்கு குறைந்து விடவில்லை. அந்த பிரம்மம் அப்படியே தான் இருக்கிறது, உலகமும் அந்த நிறைவடைந்து இருக்கிறது என்று கூறுகிறார். இவ்வாறு உலகம் வந்த பின்பும் பிரம்மம் பூர்ணமாகவே இருக்கிறது. ஒருவன் ஒரு புத்தகத்தை படித்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். படித்து விட்டால் அதை மனத்தில் ஏற்றி விட்டான் என்றால் புத்தகத்தில் இருந்த வார்த்தைகள் யாவும் அவன் விழுங்கி விட்டான், அவன் எடுத்துக்கொண்டு விட்டான். அப்படி இருந்தும் அந்த புத்தகத்தில் அந்த வார்த்தைகள் அப்படியே இருக்கிறதே. அதே போல அந்த பிரம்மத்திலிருந்து, அந்த பூர்ணமான பிரம்மத்திலிருந்து பூர்ணமான உலகம் வந்தாலும் அந்த பிரம்மம் பூர்ணமாகவே இருக்கிறது என்று கூறுகிறார். ஒரு நாம் யாவரும் நம்மை என்ன என்று கூறுவார்கள்? ஜீவர்கள் என்று கூறுவார்கள். ஜீவர்கள் வாழ்வதற்கு ஒரு இடம் வேண்டும் அல்லவா? அதற்குத்தான் ஜகத் என்று பெயர். அதனால் இந்த ஜகத்தில் வாழ்க்கை நடத்துகிறோம். இந்த இரண்டையும் உண்டாக்கி நடத்தி கொண்டிருப்பவன் யார்? ஈஸ்வரன். அதனால் இதில் மூன்று இருக்கிறது, ஜீவர், ஜகத், ஈஸ்வரன் என்று இருக்கிறது. ஈசன் என்றும் வைத்துக் கொள்ளலாம், ஈஸ்வரன் என்றும் வைத்துக் கொள்ளலாம்.
இந்த ஜகத் என்ன? ஜகத் என்பது ஒரு வியாபாரம். இதில் ஜீவன் என்ன செய்கிறான்? இந்த இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் இடைப்பட்டு அவன் அலைக்கழிக்கப்படுகிறான். அதனால் சில சமயம் இன்பமாக இருக்கிறது, சில சமயம் துன்பமாக இருக்கிறது. ஆனால் இவன் எதை நாடுகிறான்? நீடிய இன்பத்தை, தொலையாத இன்பத்தை, நித்திய இன்பத்தை, பேர் இன்பத்தை நாடுகிறான். அதனால் நித்தியமான இன்பத்தை பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆராய்ந்து அனுபவ ரீதியில் பதில் சொல்வதுதான் எல்லா உபனிஷத்துக்கும் இருக்கிற இலக்காகும், பொதுவான இலக்காகும். எப்படி நாம் அந்த பேரானந்தத்தை எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும் தன்மையை அடைவது என்பது இந்த உபனிஷதம் சொல்லுகிறது. பொதுவாக இந்த உபனிஷம் சொல்லுகிறது, பிரம்மம் என்ற ஒரு பரம்பொருள்தான் இந்த ஜீவன் ஜகத் இரண்டுக்கும் காரணமாக இருக்கிறது. காரண கர்த்தா யார்? இந்த பிரம்மம் தான் இந்த ஜீவனுக்கும் இந்த ஜகத்துக்கும் காரணமாக இருக்கிறது, படைத்திருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த மூன்றும் இருக்கிறதே, மூன்றும் ஒன்றுதான். அதனால் ஜீவன், அந்த ஜீவன், ஜகத், பிரம்மம், இது மூன்றும் வேறு இல்லை. அதாவது நம் ஜீவன்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறது, இந்த உலகமே நிஜம் என்று நினைக்கிறது. இருந்தாலும் நான் யார் என்று எண்ணும் பொழுது ஒன்றொன்றாக தள்ளி கொண்டு வருகிறது. தன்னை யார் என்று எண்ணி சிந்திக்கும் பொழுது புத்தியா? இல்லையே, புத்தி இல்லை. பிராணனா? இல்லையே. அதுவா? இல்லையே. இதுவா? இல்லையே என்று ஒவ்வொன்றாக தள்ளி கொண்டு வரும் பொழுது கடைசியில் தெரிவது என்ன? தான் பிரம்மம் என்று. காணொணாதது உருவோடு அறுவது, பேசொணாதது உரையே தருவது, காணும் நான்மறை முடிவாய் நிறைவது, பஞ்சபூத காய பாசமதினிலே உறைவது, மாயமாய் அயன் அறியா வகையது, காயமானவர் எதிரே அவரென வந்து பேசி பேணொணாதது வெளியே ஒளியது, மாயனார் அயன் அறியா வகையது, பேத் அபேதமோடு வளர்வது, விந்துநாத பேருமாய் கலை அறிவாய் துரிய அதீதமானது, அடியே அது விதையே முடி தவ பேருமாய் நிறைவாய் விளைவது ஒன்று நீயே என்று ஒரு பாடலில் கூறுகிறார். அழியா வரமே தருவாயே என்று கூறுகிறார். உனக்குத்தான் தெரியும் முருகா, வரம் எப்படி தர வேண்டும் என்று. அப்பொழுது நாரதர் ஒரு சமயம் முருகனிடம் அதாவது பாசமாக இருப்பார். அதனால் முருகன் உனக்கு நான் வரம் தர வேண்டும், ஏதாவது தர வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று. அதனால் முருகனுக்கு உனக்கு அருள் கிடைக்கும், முருகன் நாரதருக்கு அருள் கிடைக்கும் என்ற வரத்தை அவருக்கு கொடுத்து விட்டார். இருந்தாலும் முருகனுக்கு மேலும் மேலும் வரம் தர வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. அதனால் முருகன் என்ன கேட்டார்? நாரதரே, நாரதரே, தங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுமா? ஆம், வேண்டும் என்று கூறினார். என்ன வரம் வேண்டும்? மறுபடியும் ஏதாவது வரம் கேட்காத வரம் வேண்டும் என்று கூறினார். அப்படி யாருக்கு தான் மனம் வரும்? அப்படியாக நமக்கு அந்த நாரதரும் கூற இறைவனும் சிரித்து கொண்டாராம். அருணகிரிநாதருக்கு தமிழ் புலமை அதிகமாக இல்லாமல் இருந்தாலும் அவருக்கு தமிழ் புலமை அளித்து பல வரங்கள் இறைவன் தந்திருக்கிறார். பல பாடல்களில் நாம் பார்த்திருக்கிறோம். வரதா மணினி என ஓரில் வருகாததுதான் அதில் வாரா என்று ஒரு பாடலை பாடி இருக்கிறார். முருகா என ஓர் தரம் போத அடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே என்றும், அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே என்று ஒரு பாடலில் அவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, முருகன் என்ன செய்வான்? வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமானாக விளங்குகிறான். அதனால் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் எதை வேண்டிக் கொள்கிறோமோ அதை தருவான். அல்லது வேண்டிய போது என்றால் எப்பொழுது எந்த சமயத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோமோ வேலைக்காரனாக வந்து நமக்கு நல்லதே தருவான் என்று நமக்கு தெரிகிறது. எந்த சமயத்தில் எது வேண்டுமோ அப்பொழுது எமக்கு வேண்டியதை தருவான் என்றும் கூறலாம். அல்லது நாம் வேண்டுகிறோமே, விரதம் இருந்து வேண்டுகிறோமே, அந்த வேண்டுதலை அவன் பூர்த்தி செய்வான் என்றும் தெரிகிறது. அப்படி யார் யார் தொழுகிறார்களோ அவர்களது வினையை வேரோடு அறுத்து எறிவான் என்பது பல அருளாளர்களின் வாழ்க்கை வரலாறிலிருந்து தெரிகிறது. அருணகிரிநாதரை அவருடைய வரலாறை கண்டாலே நமக்கு தெரிந்துவிடும். இவ்வாறாக முருகன் அந்த வினைகளை வேரோடு அழித்து விடுவான்.
விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக. விழுதாதெனவே கருதாதுடலை வினை சேர்வதுவே புரிதாக. விருதாவினிலே உலகாயத மேலிடவே மடவார் மயலாலே. விருதாவினிலே உலகாயத மேல் இடவே மடவார் மயலாலே. அழுதா கெடவே அவமானமே நாளடைவே கழியாது உனையோதி அழுதா கெடவே அவமாகிட நாளடைவே கழியாது உனையோதி அலர்த்தாளடியேன் உறவாய் மறுபவோரழியாவரமே தருவாயே. தொழுதார் வினை வேரடியோடரவே துகள் தீர் பரமே தருதேவா. தொழுதார் வினை வேரடியோடரவே துகள் தீர் பரமே தருதேவா. சுரர் பூபதியே கருணாலயனே சுகிர்தா அடியார் பெருவாழ்வே. எழுதாமறை மாமுடிவே வடிவேல் இறைவாயறையாள் உடையோனே. எழுதாமறை மாமுடிவே வடிவேல் இறைவாயறையாள் உடையோனே. இறைவா எது தாது தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே. அலர்த்தாள் அடியேன் உறவாய் மறுபவோரழியாவரமே தருவாயே தனையே இணை நாகையில் வாழ் பெருமாளே.
இப்படி பல பாடல் இருக்கின்றன. ஒவ்வொரு பாடலையும் நாம் இந்த தொலைக்காட்சி மூலமாக கண்டு அறிந்து அதனுடைய உட்பொருளை உரையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருப்புகழ் பாடல்களையும் தெரிந்து கொண்டு அதில் இருக்கும் உள் அர்த்தமும் தத்துவங்களையும் புராணங்களையும் கதைகளையும் தெரிந்து கொண்டால் நாம் வாழ்க்கையில் நிறைய தெரிந்து கொண்டது போல் ஆகிவிடும். வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.